Thoothukudi மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள கீழ்நாட்டு குறிச்சி பகுதியில சவுடுமண் என்ற பெயர்ல மணல் திருடப்பட்டு வருவதாக புகார் எழுந்தது. இதன் தொடர்ச்சியாக எதிர்க்கட்சியினர் போராட்டம் நடத்தினர். இந்த சூழ்நிலையில் இது தொடர்பான செய்தி நேற்று நமது நியூஸ் 18 கிரைம் டைம் நிகழ்ச்சியில் தொகுப்பாக வெளியானது. இந்த சூழ்நிலையில் அந்த மணல் குவாரி மூடப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் சந்தீப் நந்தூரி நமக்கு தொலைபேசியில் தகவல் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே கடந்த 2017ஆம் ஆண்டு பண்ணைக்குட்டை என்ற பெயரில் மணல் திருடப்பட்டது. அப்போது நமது கிரைம் டைம்ல நம்ம செய்தி வெளியிட்டோம். அப்போது மாவட்ட நிர்வாகம் அந்த மணல் குட்டை திட்டத்தை பண்ணைக்குட்டை திட்டத்தை விற்று அன்று மணல் குவாரியை மூடியது. இப்போது இரண்டாவது முறையாக நமது செய்தி இறுதியாக தற்போது மணல் குவாரி மூடப்பட்டிருக்கு என்பது அந்த பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஏற்கனவே மணல் குவாரினால அந்த பகுதியில நீர்நிலைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு, விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கு, எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு என்று மக்கள் நம்மிடம் தெரிவித்திருந்தனர். தற்போது மணல் குவாரியில் மூடப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்த தகவல் அந்த மக்களிடையே பெரும் மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ச்சியாக மணல் குவாரி இந்த பகுதியில் செயல்படக்கூடாது, இதற்கு மாவட்ட நிர்வாகம் உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாது இது தற்போது நடைபெற்றுள்ள மணல் கொள்ளை குறித்து உரிய ஆய்வு நடத்தி அதில் கிடைக்கக்கூடிய வருவாயை அந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் கொடுக்க வேண்டும் என்பது இந்த மக்களுடைய கோரிக்கையாக உள்ளது. இது தொடர்பாக நம்ம மாவட்ட ஆட்சியர் நம்ம கேட்டபோது இது தொடர்பாக கனிம வள அதிகாரிகளை அனுப்பியுள்ளதாகவும் அவர்கள் ஆய்வு செய்து அவர்கள் கொடுக்கக்கூடிய அறிக்கையின் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளார். மாவட்ட ஆட்சியர் இந்த அறிவிப்பு அந்த பகுதியிலேயே மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ச்சியாக இந்த மணல் குவாரி நடக்காம மாவட்ட நிர்வாகம் தமிழக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அந்த மக்களின் கோரிக்கையாக இருக்கு.